சைலண்ட் மோட்ல இருக்கக்கூடிய திருமாவளவன் மீண்டும் மீண்டும் ஆதவ் அர்ஜுனா டிசம்பர் 6 பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பெருமளவு பேசப்படுகிறது. தமிழகத்தில் புத்தக வெளியீட்டு விழாவை மையமாக வைத்து புதிய அரசியல் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் விரிசலா, திருமாவளவன் அணி மாறுகிறாரா, ஒரே மேடையில் விஜய்க்கு அழைப்பு விடுத்தது ஏன் என பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026க்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கின்றன. அதற்குள் கூட்டணி குறித்த சர்ச்சைகள் வெடித்துள்ளன. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றதை அடுத்துதான் அதிகம் பேசுபொருளாக மாறியது. அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அறிவித்தது ஆளும் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்றெல்லாம் பேசியிருந்தார். அவரது கூற்றை வழிமொழியும் வகையில் விஜய் பேசியதால் தவெக விசிக புதிய கூட்டணி என கொளுத்தி போட தொடங்கினார். ஆனால் அதற்கான தேவை எதுவும் இல்லை. தற்பொழுது அங்கம் வகிக்கும் மதம் சார்பற்ற கூட்டணியை வடிவமைப்பதில் விசிகவிற்கு முக்கிய பங்கு உண்டு. அது மட்டுமல்லாது அப்படி இருக்க எதற்காக அணி மாற வேண்டும், இதே கூட்டணியில் தொடர்வது உறுதி என்று திருமாவளவன் தொடர்ந்து தெளிவுபடுத்தியும் வருகிறார். ஆனால் சலசலப்புகள் ஓயவில்லை. அதற்குள் டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை முன்வைத்து புதிய சர்ச்சை கிளம்பியுள்ளது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, ஹிந்து ராம், ஆனந்த் டெல்டும்டே மற்றும் திருமாவளவன் உள்ளிட்டோரும் பங்கேற்கின்றனர். இதில் தவெக தலைவர் விஜயும் கலந்து கொள்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் பின்னணியிலும் ஆதவ் அர்ஜுனா இடம்பெற்றிருக்கிறார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிடுவது வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற தேர்தல் வியூக நிறுவனம். இது விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனமாகும். எனவே அவரது ஒப்புதலின் பேரில்தான் விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கும் என்கின்றனர். இந்நிலையில் சந்தேகம் கிளம்பும் சதி அறிவோம் என தலைப்பில் விசிக தொண்டர்களுக்கு நீண்ட கடிதம் எழுதி தங்கள் நிலைப்பாட்டை திருமாவளவன் தெளிவுபடுத்தியுள்ளார். இவ்வாறு மீண்டும் மீண்டும் விளக்கம் கொடுப்பதற்கு பதிலாக ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களின் சர்ச்சைக்குரிய செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாமே என்கின்றார் அரசியல் பார்வையாளர்கள். ஆனால் திருமாவளவன் இதுவரை அப்படி செய்யவில்லையே ஏன் என்ற கேள்வி எழுகிறது. எனவே வரும் டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெறும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அரசியல் பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.